Praise the Lord, brothers and sisters. Subscribe my YouTube channel. Click bell button for more videos. Thank you. May God bless you.
Praise Lord. இந்த வீடியோக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார்லஸ் ரோ அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து தங்களை நியாயப்படுத்தி கொண்ட ஒரு வீடியோ சாட்சியை பார்த்துட்டு இந்த பதிவை போடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் வந்திருக்கிறேன். செஞ்சதே தப்பு. அதில் நாங்கள் இந்த மாதிரி வீடியோ பேசுகிறவங்கள மன்னிக்கிறோம். அவங்க எங்களை போட்டு நார் நாராக கிழிச்சிட்டாங்க. நாங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணோமோ அதை இவங்க கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, எல்லா சோஷியல் மீடியாலையும் போட்டு எங்களுடைய தொழிலை கெடுத்துட்டாங்க. எங்கள் தொழில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நித்தியம் அப்படிங்கிற ஒரு டிவியை வச்சுருக்கிறோம். அந்த டிவி சேனலில் தொடர்ந்து ஜபம்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுறோம், ஆராதனை சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுறோம். அதில் வர்ற ஜனங்கள்கிட்ட நாங்கள் என்ன செய்கிறோம்னா, எங்கள் போதனைகளை நாங்கள் பண்ணுறோம். அதில் எங்களுக்கு யாரை பிடிக்குதோ அல்லது எங்களை யாருக்கு பிடிக்குதோ அவங்கக்கிட்ட நாங்கள் என்ன செய்வோம், நெருக்கமாக இருப்போம். அவங்கள எங்கள் இடத்துலையே கூப்பிட்டோ அல்லது அவங்க எந்த இடத்துல கூப்பிட்றாங்களோ ஏதோ ஒரு இடத்துல சந்தித்து அவங்களோடு என்ன செய்வோம், தவறான உறவில் நாங்கள் இருப்போம். அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி, பிள்ளை குட்டிகள் இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரி, அல்லது எங்களுக்கு பிள்ளைகள் இருந்தாலும் சரி, எங்கள் மனைவி வருத்தப்பட்டாலும் சரி அல்லது பரவாயில்லை, இப்படி ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சுட்டு மன்னிப்பு வீடியோ நாங்கள் போடுறோம், மன்னிக்கிறோம், நாங்கள் இந்த மாதிரி உங்களை மனப்பூர்வமாக எங்கள் மனசார நாங்கள் மன்னிக்கிறோம், ஆனாலும் கடவுள் நியாயம் செய்வார், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார், எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், அவர் எங்களை கைவிட மாட்டார், எங்கள் ஊழியம் இதோடு நின்று போகாது, நாங்கள் தொடர்ந்து ஊழியம் பண்ணுவோம், இந்த தொழிலை நாங்கள் நிறுத்த மாட்டோம், இந்த வியாபாரம் எங்களுக்கு நல்லா இருக்குது, இது மூலமாக தான் நாங்கள் நல்லா செல்வ செழிப்பாக இருக்கிறோம், இதில் தொடர்ந்து எங்களுக்கு பணம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா ஒரு வீடியோவை போட்டிருக்கிறாங்க. செய்யும்போது அது தப்புன்னு தெரியலை, செய்யும்போது தங்கள் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு எதிர்காலத்துக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு தெரியலை, செய்யும்போது நம்ம ஊழியத்துக்கு அல்லது நம்ம தொழிலுக்கு இந்த மாதிரியான இடையூறு வரும் அப்படின்னு தெரியலை. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் போட்டிங்கன்னா எங்களுடைய தொழில் முடக்கப்படும், எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க பேசுகிறது. உண்மையிலே இது நியாயமான ஒன்றா எனக்கு தெரியலை. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அவங்க சர்ச்சுக்கு வர்ற பெண்ணோட பாவம் செஞ்சுட்டு அதே மாதிரி மற்றவங்க கிட்டையும் இதே மாதிரி பாவங்கள் செய்யும் பொழுது யாரோ ஒரு லேடி அவங்க இந்த வீடியோ என்ன செஞ்சுருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க சபையை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், அல்லது அவர் சொன்ன மாதிரி என் டிரைவரு வீடியோ தூக்கிட்டு போய் வெளியே விட்டுட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். பிறகு யூடியூபர் அப்படிங்கிற ஒரு பிரவீன் டினோ அவர்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். ஆமாம், நான் தான் பண்ணேன், ஆனால் இப்போ பண்ணலை, இதெல்லாம் முன்னாடி பண்ணது, இப்போ நான் மனம் திரும்பிட்டேன், இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு பம்மாத்து வீடியோ போட்டிருக்கிறார். ஏன் அந்த வீடியோ போடணும் அப்படின்னா, இப்போ அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழில் முற்றிலும் என்ன செஞ்சிடும், முடக்கப்பட்டுரும். இது நாள் வரைக்கும் அவர் தொடர்ந்து செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக காசு வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நிறைய காசு வருது. அதனால் இப்போது நிறைய காசு வர நேரத்தில் இந்த தொழில் பாதிக்கப்பட்டால் அடுத்து நானும் என் பொண்டாட்டியும் என் பிள்ளைகளும் எப்படி வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் இந்த செய்தியை இப்படி சொல்கிறார். இது நாங்கள் இப்போ செய்யலை, நாங்கள் முன்னாடி செஞ்சது அப்படின்னு சொல்கிறார். அது எப்போ செஞ்சதோ, ஆனால் செய்யும்போது உங்களுக்கு தொழில் பாதிக்கப்படும், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு தெரியலை. அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ் போட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் என் கூட இருந்தாங்கல்ல அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும், அவங்களுடைய ஃபேமிலிலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, எல்லாருக்குமே இது ஒரு மைண்ட் டிப்ரெஷனு அப்படின்ற மாதிரி அது சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் சொல்லிட்டு கடவுள் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கடவுள் எங்களுக்கு நியாயம் செய்வார், கடவுள் எங்களுக்கு கொடுத்த அபிஷேகம் நின்று போயிடாது, நான் ஒரு அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரன் அப்படின்னு யாரை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரியான வீடியோக்களை புருஷனும் பொண்டாட்டியும் போடுறீங்க அப்படின்னு தெரியல. ஒரு போதகர் அவர் தவறான வழியில் இருக்கிறார் அப்படின்னா ஒரு மனைவியாக இருந்து சரியான பாதையை காட்டணும். அதுக்கு முதல்ல ஆண்டவர்கிட்ட அந்த சரியான மனைவி என்ன செய்யணும், ஜெபிக்கணும். ரெண்டாவது சத்தியத்தில் நிலை நிற்கணும். சத்தியத்தில் நிலையில் இல்லாமல் ஜெபிக்காமல் தவறான காரியத்தை செஞ்சுக்கிட்டு தேவனுக்கு விரோதமாக நின்றுக்கிட்டு இருக்கிற ஒரு போதகராக இருக்கக்கூடிய கணவருக்கு உடந்தையாக இருக்கிறது உண்மையிலேயே இது கேவலமாக இருக்குது. இது என்ன ஊழியம்? பாவம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் கடவுள் அங்கே இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா கடவுள் இருக்கிற இடத்துல பாவம் இருக்க வாய்ப்பே கிடையாது. கடவுளை பிரதிபலிக்கிற ஒரு நபர் வந்து பாவத்தை பிரதிபலிக்கிறார் அப்படின்னா நாம் புரிஞ்சுக்கணும், அவருக்குள்ளே இருக்கிறது கடவுள் கிடையாது, அவருக்குள்ளே இருக்கிறது முழுக்க முழுக்க சாத்தானுடைய கிரியைகள். அவருடைய வீடியோக்கள்லாம் போய் பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த மாதிரி பாவத்தை தொடர்ந்து எத்தனை வருஷம் செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு தெரியாது. ஆனால் பாவத்தை செஞ்சுக்கிட்டு தான் அபிஷேகத்தை குறித்தும் சாத்தானுடைய கிரியைகளை குறித்தும் ஆசீர்வாதங்களை குறித்தும் என்ன செஞ்சிருக்கிறாரு, பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். பாவத்தில் இருந்துக்கிட்டே. இதுவே ஒரு சாபம். இதில் சாபத்தில் இருந்துக்கிட்டே இவர் மற்றவருக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். இதை கேட்கறதுக்கு அப்பாவி மக்கள் இவர்கிட்ட என்ன செய்கிறாங்க, போகிறாங்க.
இந்த மாதிரியான ஒரு ஊழியத்தையும் ஒரு காரியத்தையும் செஞ்சுக்கிட்டு நாங்கள் ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றவங்கன்னு எப்படி சொல்ல முடியுது? மக்களை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை பார்க்குற ஊழியர்களும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஊழியக்காரங்களுக்கு எதிர்த்து நீங்கள் எழும்பணும். சரியான ஊழியத்தை நாம் செஞ்சு காட்டணும். சரியான ஒரு விசுவாச கூட்டத்தையும் நாம் என்ன செஞ்சணும், எழுப்பி காட்டணும். சத்தியத்துக்கு நிற்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாக, ஊழியர்களாக, ஊழியக்காரிகளாக நாம் எல்லாருமே காணப்பட வேண்டும். இல்லைனா இது மாதிரி பெருச்சாளிகளும் அல்லது ஓநாய்களும் எழும்பிக் கொண்டே தான் இருப்பார்கள். எப்போது நம்முடைய கை ஓங்குகிறதோ அப்போது இப்படிப்பட்ட காரியங்கள் முற்றிலுமாக அழிக்கப்படும். இப்போ இந்த சார்லஸ் ரோவாக இருக்கட்டும், அல்லது ஜான் ஜெபராஜா இருக்கட்டும், அல்லது வடநாட்டில் இருக்கக்கூடிய பஜிந்தர் சிங்காக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இப்படிப்பட்ட காரியங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இப்போது அகப்பட்டிருக்கிறாங்க. இதை கடவுள் தான் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதை வந்து டிரைவர் வெளிப்படுத்திட்டாரு, அல்லது இவங்க கூட ஏற்கனவே உல்லாசமாக இருந்த பெண் தான் இதை வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறத விட, பாவத்திலே தொடர்ந்து நீடித்திருக்கிற ஊழியர்களை, ஊழியக்காரிகளை ஆண்டவர் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றார். மனுஷன் கிடையாது, ஆண்டவர் தான் வெளிச்சத்தில் கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்கிறதில்ல. அவர் தான் இதை சொல்லியிருக்கிறார். இந்த வீடியோவை வெளியிட்டு இந்த மாதிரி தப்பாக இருக்கக்கூடிய நித்தியம் டிவி ஃபவுண்டராக இருக்கக்கூடிய சார்லஸ் ரோவை அம்பலப்படுத்தியது கடவுள் தான், கர்த்தர் தான், இயேசு தான். ஏன்னா இது அவருக்கு வந்து பயங்கரமான காலம். இனி அவர் வந்து எப்படி வந்து ஒன்று மனம் திரும்பணும், மற்றவங்க கிட்ட முழுசாக தங்களா என்ன செய்யணும், காட்டணும். நாங்கள் இப்படித்தான் அப்படிங்கிறத காட்டணும். இல்லைன்னா கடவுள் இதே மாதிரி தொடர்ந்து என்ன செய்வார், காட்டிக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால நிறையா ஊழியர்கள் மனம் திரும்ப வாய்ப்பு இருக்குது. நம்மளையும் இப்படி தான் பிடிச்சிருவாங்க, நாம் தப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிக்கப்படுதல் என்ன செய்கிறது, நடந்திருக்கு. அதனால் தொடர்ந்து தொடர்ந்து இந்த மாதிரியான எதிர்ப்பு செய்திகள் நான் மட்டுமல்ல, இந்த வீடியோ பார்க்குற ஊழியர்கள், ஊழியக்காரிகள் நீங்கள் தைரியமாக என்ன செய்யலாம், ஆண்டுடைய வார்த்தையோடு கூட என்ன செய்யலாம், எச்சரிக்கை செய்தி போடலாம். யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. இதில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், வக்கீல்லாம் பார்த்தேன், மான நஷ்டீடாக நிறைய பேர் நினச்சிவேன் கேட்பேன் அப்படி இப்படின்லாம் அவர் வீடியோவில் பேசியிருக்கிறார். எந்த அடிப்படையில் போய் கேஸ் கொடுப்பாருன்னு எனக்கு தெரில. விபச்சாரத்தை பண்ணது சார்லஸ் ரோ. விபச்சாரத்தை பண்ணியிருக்கிற ஒரு பெண், பாதிக்கப்பட்ட பெண் மூலமாக அந்த வீடியோ வெளியே வந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த வீடியோ வெளியே வந்ததுனால அவருடைய பேர் என்ன செஞ்சது, கெட்டு போச்சு. இந்த மாதிரி ஒரு மத போதகராக இருந்துக்கிட்டு சபைக்குள்ளே வர்ற விசுவாசிகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் காரியங்களை வெளிப்படுத்தி பொதுமக்களுக்கு நன்மை செய்யணுன்ற நோக்கத்தில் வீடியோ போடுற நம்ம மேலே அவங்க கேஸ் கொடுப்பாங்களாம். அப்போ இந்த அரசாங்கம் பொய்க்கு வந்து உடந்தையாக போகும்னு சார்லஸ் ரோ தப்பு கணக்கு போட்டார் போல். அநீதிக்கு நீதிமன்றம் நீதித்துறை வந்து போகும் அப்படின்னு இந்த சார்லஸ் ரோ தப்பு கணக்கு போட்டார் போல். நீதித்துறையும் நீதிமன்றங்களையும் நீதிபதிகளையும் இவர் வந்து கணக்கிட்டு இருக்கிறது இப்படி தான் கணக்கிட்டு இருக்கார் போல். அவர் சொல்கிறாரு, நான் 4 லட்ச ரூபா கொடுத்தா வக்கீல் எனக்கு சாதகமாக கேஸை வாதாடி எனக்கு வந்து என்ன கொடுத்துருவாங்க, நல்ல தீர்ப்பை கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இதனால இவருடைய விபச்சாரங்கள் வேசித்தனங்கள் என்ன செஞ்சிருமா, மறைஞ்சு போயிருமா, இவருடைய ஊழியங்கிற இந்த தொழில் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்கிறார். இதற்கு இவருடைய மனைவியும் உடந்தையாக இருந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சும்மா விட மாட்டார், நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் நீதிபதிகளோடு கூட இருக்கிறார், நீதிமன்றங்களோடு இருக்கிறார், காவல்துறை அதிகாரிகளோடு இருக்கிறார், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோடு கூட கடவுள் இருக்கிறார். பாவம்னா பாவம், குற்றம்னா குற்றம், நீதினா நீதி. அதனால் இந்த மாதிரி காசை கொடுத்து வக்கீல்களுக்கு காசை கொடுத்து நான் வந்து தப்பிச்சிருவேன், நான் வந்து உங்கள் மேலெல்லாம் கேஸை போட்டு நான் நஷ்டீடு வாங்கிடுவேன் அப்படின்னு ஊழியத்தில் ஏழை மக்கள் அப்பாவி மக்கள் போட்ட காணிக்கையை எடுத்து உல்லாசமாக வாழ்ந்தது மட்டும் இல்லை, விபச்சாரத்தில் ஈடுபட்டது மட்டும் இல்லை, விபச்சாரம் செஞ்சுட்டு அந்த குற்றத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கும் காணிக்கை பணத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையை இந்த சார்லஸ் ரோ தன் மனைவியோடு கூட சேர்ந்துக்கிட்டு என்ன செய்கிறாரு, இதை பகிரங்கமாக சோசியல் மீடியாவில் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏழை மக்களாகிய நீங்கள் 5 ரூபாயோ 10 ரூபாயோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு வந்து இவங்களுடைய மடியில் நீங்கள் கொட்டியிருக்கிறீங்க. இவங்க பல பெண்களோட வாழ்க்கையில் விளாண்டுட்டு அந்த காணிக்கை பணத்தை எடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய விபச்சார கேஸில் இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் மற்றவர்கள் மேலே பொய் கேஸு போட்டு அவங்கக்கிட்ட மான நஷ்டீடு பல லட்சங்களாக வாங்குவதற்கும் கணவனாக மனைவியாக ஊழியர்கள் ஊழியக்காரிகள் என்கிற பேரில் இவர்கள் செய்யும் இந்த லீலைகளை நீங்கள் பார்த்து நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இந்த நித்தியம் டிவி ஃபவுண்டராக இருக்கக்கூடிய சார்லஸ் ரோ என்று தன்னைத்தானே தீர்க்கதரிசி என்றும் ஊழியர் என்றும் அழைத்து கொண்டிருக்கிற இவருக்கு நீங்கள் என்ன செய்யணும், தக்க பதிலை கொடுக்கணும். இல்லைன்னா ஆண்டவர் கண்டிப்பாக கொடுப்பார். விசுவாசிகள் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா ஆண்டவர் நிச்சயமாக கொடுப்பார், சும்மா விட மாட்டார். இந்த விபச்சாரமும் இந்த வேசித்தனமும் தொடர்ந்து இந்த ஊழியத்தில் நிலச்சிக்கிட்டு மனம் திரும்பாமல் பாவ வாழ்க்கையிலேயே கணவனாக மனைவியாக இருந்து கொண்டு ஊழியத்தை செய்வார்களே ஆனால் ஆண்டவர் சரியான பாடத்தை புகட்டுவார். அவர் விட மாட்டார். ஒரு முறை பார்ப்பார், ரெண்டு முறை பார்ப்பார், மூணாவது முறை கண்டிப்பாக ஊழியத்தில் கண்டிப்பாக நான் ஏதோ ஒரு மாற்றம் வரும். அதனால் நல்ல ஊழியங்களை பாருங்கள், நல்ல விசுவாசிகளை பிடிங்க, அவங்களோடு கூட இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, ஆண்டவரை தேடுங்க. இந்த மாதிரியான கள்ள ஊழியர்கிட்டையும் கள்ள ஊழியக்காரிகள்கிட்டையும் ஆண்டவர் இல்லை அப்படிங்கிறத வேதத்தின்படி நான் என்ன செய்கிறேன், உங்ககிட்ட சொல்கிறேன். அதனால் நீங்களும் என்ன மாதிரி எச்சரிக்கை செய்தியை போடுங்க.
முகத்திரையை என்ன செய்யுங்க, கிழிங்க. ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க.